மக்கள் அதிகாரம் பத்திரிகையின் சார்பில் மக்களை வரவேற்று எமது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். குரு பௌர்ணமியில் சித்தர்கள் மகான்கள் அருபமாக கிரிவலம் வருகிறார்கள். அந்த வருகின்ற அவர்களுடைய ஆற்றல் சக்தி பல லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு ஆன்மீக பயணத்தில் அது ஒரு சந்தோஷம். மேலும் திருவண்ணாமலை பல யுகங்களாக இருந்து வரும் மலை என்று மகான்கள் தெரிவிக்கின்றனர். அதனால்தான் எத்தனையோ சித்தர்கள் எங்கெங்கோ ஜீவசமாதி அடைந்தாலும் அவர்களும் முக்கிய நாட்களில் அருபமாக வலம் வருவதும் சிலர் கண்களுக்கு தெரிவதுமாக வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இது மலையே சிவன். இந்த ஜோதியின் பிழம்பு மலையாக மாறியதாக விஞ்ஞானம். ஆனால் மெய்ஞானத்தில் கைலாயத்திற்கு அடுத்தபடியாக திருவண்ணாமலை. இந்த மலையில் எத்தனையோ ஜீவன்கள், முக்தர்கள், சித்தர்கள், மகான்கள் ஐக்கியமான ஒரு இடம்தான் திருவண்ணாமலை. இந்த மலைக்கு நிகர் எந்த மலையும் இருக்க முடியாது. திருவண்ணாமலை கிரிவலத்திற்கு தமிழகம் முழுவதும் மட்டுமல்ல, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா போன்ற மாநிலங்களிலிருந்தும் பக்தர்கள் கிரிவலம் வருகின்றனர். மேலும் கிரிவலம் செல்லும்போது அது ஒரு ஆன்மீக பயணமாக நினைத்து தான் பக்தர்கள் கிரிவலம் செல்கின்றனர். இந்த மலை ஆன்மீக பக்தர்களுக்கான சொந்த மலை. எத்தனையோ ஆன்மீகவாதிகள் வட இந்தியாவில் உள்ள புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை சென்று அவர்களுடைய ஆன்மீக ஆற்றல் அதிகப்படுத்தி கொண்டாலும் அவர்களுக்கு திருவண்ணாமலைதான் அமைதி, சந்தோஷம், நிம்மதி தருகின்ற ஒரு மலையாக உள்ளது என்கின்றனர். மேலும் இங்கே எத்தனையோ மகான்களின் ஆசிரமம், ரமண மகரிஷி, சேஷாத்ரி மகரிஷி போன்ற மகான்களின் ஜீவன்கள் அண்ணாமலைக்கு காவலாக இருந்து வருகிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த மலைக்கு பக்தர்கள் நினைத்தாலே முக்தி தருகின்ற திருவண்ணாமலை.
வேண்டுகின்ற கோரிக்கைகள் நிறைவேற்றும் நம்பிக்கை பக்தர்களுக்கு உண்டு. அதனால்தான் ஒவ்வொரு பௌர்ணமியிலும், சாதாரண நாட்களிலும், அமாவாசை நாட்களிலும், கார்த்திகை தீபத் திருநாள் நாட்களிலும் இங்கே திருவண்ணாமலையை பக்தர்கள் சுற்றி வருகின்றனர். இப்படி சுற்றி வரும் லட்சக்கணக்கான ஆன்மீக பக்தர்கள் ஏன் கோயிலை இடிக்கும்போது, கோயில் சொத்துக்கள் அரசியல்வாதிகள் கொள்ளையடிக்கும் போதும் ஒன்று திரண்டு கேட்க மாட்டார்கள் என்கிறார் ஒரு சன்னியாசி. மேலும் அந்த சன்னியாசி என்னிடம் தெரிவித்தது, கோயிலை இடிக்கும் போதும் கோயிலுக்கு இடையூறுகள் செய்யும் போதும் நமக்காக வரக்கூடியவர்கள் இந்த RSS காரர்களும் VHP, Hindu முன்னணி மற்றும் BJPயும் தான் ஓடி வருகிறார்கள். மற்றவர்கள் வேடிக்கை தான் பார்க்கிறார்கள். அவர்களுக்காவது கடவுள் இதை தட்டி கேட்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை கொடுத்து இந்த திராவிட அரசியலில் இருந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். மேலும் தர்ம சிந்தனையில் மக்கள் வாழும்போது இந்த திராவிட அரசியல் அல்லது ஊழல் காங்கிரஸ் அரசியல் மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மக்களுக்கு அநியாயம், அதர்மம், சுயநலம்தான் சுயநலம், இதுதான் அவர்கள் வாழ்க்கையாக இருக்கும்போது தான் வாழ்ந்தால் போதும், ஊர் என்ன நாடு என்ன, எக்கேடு கெட்டு போனால் நமக்கென்ன, நம்ம வீட்டில் மட்டும் விளக்கு எரிகிறதா, இப்படிப்பட்ட மக்கள் இருக்கும்போது எப்படி நல்லவர்களுக்கு வாக்களிப்பார்கள், பொதுநலம் கொண்டவர்களுக்கு வாக்களிப்பார்கள்? பணத்திற்காகத்தான் வாக்களிப்பார்கள். இந்த சுயநலம்தான் இவர்களை அழித்து கொண்டு இருக்கிறது என்பது இவர்களுக்கு தெரியாத ஒன்று. இந்த சுயநலம்தான் இன்று நாட்டில் ஊழல்களை உருவாக்கி வைத்திருக்கிறது என்பது இவர்களுக்கு தெரியாத ஒன்று. இந்த சுயநலம்தான் கொள்கை என்று IAS படித்த சசிகாந்த் சொல்லிக் கொண்டிருக்கும் கொள்கையா? என்ன கொள்கை காங்கிரஸில் இருக்கிறது? என்ன கொள்கை BJPயில் அது இல்லை? இதை இவரால் தெளிவுபடுத்த முடியுமா? முட்டாள்களிடம் எதை பேசினாலும் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். அதை எல்லோரும் கேட்டுக்கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அரசியலில் எந்த கட்சியில் என்ன கொள்கை கடைபிடிக்கப்பட்டு வருகிறது? அப்படி கடைபிடிப்பவர்கள் எத்தனை பேர்? இவரால் பதில் சொல்ல முடியுமா? நாட்டில் அரசியல் என்பது தனக்கும் தன் கட்சியினருக்கும் எத்தனை கோடிகளை சேர்த்து கொள்ளலாம், அதுதான் கொள்கை. கொள்கைப்படி அரசியல்வாதிகள் வாழ்ந்தால் ஏன் நாட்டில் கொள்ளைகள் நடக்கிறது? ஏன் நாட்டில் கொலைகள் நடக்கிறது? ஏன் நாட்டில் மோசடிகள் நடக்கிறது? அரசியலில் ஊழல்கள் ஏன் நடக்கிறது? வெளிநாட்டு முதலீடுகள் ஏன் நடக்கிறது? இப்படியெல்லாம் படித்து பட்டம் பெற்ற வாழுகின்ற மக்கள் காலத்தில்தான் இவையெல்லாம் நடக்கிறது. படிப்பறிவு இல்லாத மக்கள் வாழ்ந்த காலத்தில் இவை எதுவுமே நடக்கவில்லை. அது என்ன என்று கூட தெரியாது. அப்படியென்றால் மக்களின் சுயநலம்தான் இதற்கு முக்கிய காரணமா? மேலும் இதற்கெல்லாம் மக்களுக்கு பதில் தெரியாது என்றுதான் இவர்கள் வாய்க்கு வந்தபடி ஏதோ பெரிய ஊடகங்கள், அந்த ஊடகங்களில் எது பேசினாலும் தான் பெரிய ஆள் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். கடவுளைத் தவிர எவன் ஒருவனும் பெரிய ஆள் கிடையாது. அவனுக்கு நிகர்.